நானாரத்னகிரீடகுண்டலதரம் பீதாம்பராலங்கிருதம் மாலாகௌஸ்துபரத்னகங்கணதரம் கேயூரஹாரான்விதம் மேகஷ்யாமளவிக்கிரகம் தனுப்ருதாம் சர்வார்த்த சம்சோஷகம் வந்தே சர்வமனோகரம் சுபகரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசம் பஜே. ஸ்ரீபதியான வைகுண்ட வாசுதேவன் குணசீல மகர்ஷியின் தவத்திற்காக பிரசன்ன வெங்கடேசனாக காட்சியளித்த திருத்தலம் குணசீலம். இன்றைய தினம் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. சனிக்கிழமை என்றாலே பெருமாளுக்கு மிகவும் விசேஷமான நாட்களாகும். இன்றைய தினம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அன்று காலை அதிகாலை 4 மணிக்கே எம்பெருமானுக்கு விஸ்வரூப பூஜை நடைபெற்று அதன் பின் காலசந்தி பூஜையிலே திருப்பாவாடை சமர்ப்பணம் செய்து பக்தர்கள் எல்லோரும் எங்கு வந்து எம்பெருமானை காவிரி நதியில் நீராடி இங்கே எம்பெருமானை சேவித்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக புரட்டாசி சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு விசேஷமான நாளாகும். அதுவும் குணசீல பெருமாள் இந்த க்ஷேத்திரத்திலே குணசீல மகர்ஷி காட்சியளித்த எம்பெருமான் சனிக்கிழமைகளில் என்னை எவன் ஒருவன் வந்து என்னை சேவித்து என்ன பிரார்த்தனை என்னை வேண்டுதல் கேட்கின்றானோ அவற்றை எல்லாம் நான் வழங்குகின்றேன் என்று எம்பெருமான் அருள் இருக்கின்றார். ஆகவே பக்தர்கள் இன்றைய தினம் சனிக்கிழமை வெகுவாக வந்து எம்பெருமானை சேவித்து அவனுடைய பரிபூர்ணமான கருணையை பெறுகிறார்கள். இன்றைய தினம் முதல் சனிக்கிழமையாகும். மேலும் இன்றைய புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்கு மிக சிறந்த நாட்களாகும். பிரம்மோற்சவமானது அடுத்த செவ்வாய்க்கிழமை முதல் ஆரம்பமாக இருக்கின்றது. துவஜாரோகணம் முதல் திருத்தேரானது மிகவும் விசேஷமாக இங்கே குணசீல மகரிஷிக்கு பெருமாள் காட்சியளித்த தினமான புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்திலே இங்கே ரதோத்சவம் தேர் திருத்திருவிழாவானது நடைபெறவிருக்கின்றது. அவ்விதமாக அதனை முக்கியமாக கொண்டு 11 தினங்கள் பிரம்மோற்சவம் மிக விசேஷமாக நடைபெற இருக்கின்றது. அந்த உற்சவத்திலும் பக்தர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். மேலும் நான்கு சனிக்கிழமைகள் புரட்டாசி சனிக்கிழமைகள் இந்த வருடம் வருகிறது. இந்த 4 சனிக்கிழமைகளும் எம்பெருமான் பக்தர்கள் வெகுவாக வந்து கூட்டமாக வந்து பெருமாளை சேவித்து அருள் பெறுகின்றார்கள். கலோ வேங்கடநாயகா என்றபடி கலியுக தெய்வமாய் காவிரி கரையில் வேண்டுவோர்க்கு வேண்டும் வரங்களை கொள்ளும் கடக்கும் வள்ளலாக இங்கே பெருமாள் கையினிலே செங்கோல் ஏந்தி காட்சியளிக்கின்றார். குணசீல பெருமான் அலர்வேல் மங்கா தாயாருடைய திருவடிகளை வணங்கி எல்லாரும் எல்லா நலன்களும் பெற வேண்டும் என்று உங்களை பிரார்த்திக்கின்றோம். ஓம் நமோ வெங்கடேசாய.